கொஞ்சம் தண்ணி, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், தக்காளி, நெல்லிக்காய் நெல்லிக்காய் கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணுங்க. அப்புறம் சீரகம், மிளகு போட்டு கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு அப்புறம் பூண்டு போட்டு இடிச்சிக்கணும். அப்புறமா அரைச்சி வச்ச நெல்லிக்காவை வந்து அந்த கொதிச்சிட்ருக்கிற தண்ணியில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஆனால் இது நுர கட்டின உடனே இறக்கிடணுங்க. அப்புறம் இடித்து வச்சுருக்கிற சீரகம், மிளகு, அப்புறம் கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டுடணும். நம்ம அந்த தண்ணியை வேணால் கொதிக்க வச்சுக்கலாமே ஒழிய நெல்லிக்காய் சாறு ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வைக்கவே கூடாது ரசத்தை. நமக்கு தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாங்க, புளிக்கு தகுந்த மாதிரி. அப்புறமா கொஞ்சம் நம்ம சிம்மில் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் நெய் போட்டு நெய்யில் தாளிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நெய், கடுகு, அப்புறமா பெருங்காயம், கடுகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிக்க விட்டதை உடனே அதை நல்லா இது பண்ணோன்னா அதை எடுத்து ரசத்தில் போட்டுருங்க. ரசத்தில் போட்டு மூடி வச்சிடுங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக இருக்குங்க. நானே தான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு புளி ரசம், தக்காளி ரசம் தான் வைக்க தெரியும். ஆனால் நெல்லிக்காய் ரசம் ரொம்ப நல்லா இருந்தது. ஹெல்த்தியும் கூட உடம்புக்கு. அதனால் எது சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். ஓகேங்க, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.